ஜோதிட பிரபஞ்சகுழு அறக்கட்டளை அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷன் சார்பாக திருச்செங்கோடு ஆயிர வைசியர் மண்டபத்தில் ஒவ்வொரு மாதமும் நாலாவது சனிக்கிழமை கருத்தரங்கம் நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த மாதம் 27/4/2028 அன்று ஜோதிட கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. அதில் வரக்கூடியவங்களுக்கு 250 கோல்டன் ரூல்ஸ் இலவசமாக கொடுக்க போகிறோம். அதில் சில டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ண போகிறேன். பொதுவாக வந்து எல்லாருமே ஒரு கோயிலுக்கு போனாங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜென்ம நட்சத்திரத்துக்கு வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. ஸோ அந்த ஜென்ம நட்சத்திரம் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும்னா, ஜென்ம நட்சத்திரங்கிறது மனக்குழப்பத்தையும் டென்ஷனையும் கொடுக்கும். அதில் இன்னொரு முக்கியமான சூட்சமம் இருக்கு. ஜென்ம நட்சத்திரம் தான் செல்ஃப் ப்ரொடெக்ஷனை கொடுக்கறது. நமக்கு சுய பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது ஜென்ம நட்சத்திரம் தான். அப்போ ஜென்ம நட்சத்திரத்தோட குறியீடை கையில் வச்சுக்கிட்டா அவங்களுக்கு நல்ல பாதுகாப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க வேல் வடிவத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஃபோட்டோவையோ அல்லது அதை மொபைலில் டிபியாக வச்சுக்கலாம், அல்லது சின்ன வேலை கூட அவங்க கூட வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல செல்ஃப் ப்ரொடெக்ஷன், சுய பாதுகாப்பு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நான் பிடிஎஃப்ல கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிடிஎஃப் கொடுக்கப்படும். அதனால யாராவது வரணும்னு நினைக்கிறவங்களாம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.